பாவாடை கட்டி வச்சிருப்பாங்க பாரு,
ஆமா ஆமா,
நல்லா பெருசா
மாவு செதுரா அந்த பாவாடை எடுத்து கட்டியான்ட்டு.
கட்டியாந்துருக்கேன்.
இப்ப நீ குளுக்கணும்னா மாவு கொட்டும்.
ஏய், முன்னாடி எங்களுக்கு யாருக்கும் பிடிக்காது, பேக் பர்சன் தான் பிடிக்கும்.
முன்னாடி வேணாம், பின்னாடி தான் வேணும்.
முன்னாடி குளுக்குனா என்ன கொட்டும்?
பின்னாடியே குளுக்க போறீங்க.
ஆமா.
ஐயோ பின்னாடி குளுக்காதீங்க,
ஏன்
ஏன்
மிளகாத்தூள் பொத்து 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 பொத்து.
ஓடி எட்ட? டேய், ஏதோ உன் எத்தனை ஒரு பொட்டை கூட காணோம்.
ஆ எல்லாத்தையும் வாரி போட்டு நீ தேவடியா அம்மா.
வர பொட்டை நீயே வச்சுக்கிற ஏண்டியா?
ஏன்டி இப்படி எல்லாம் பண்ற? பெண்கள் பெண்கள் மாட்டே வாங்கடி நீ.
ஏய்
வாங்க
பெண்கள் மாட்டே வா. ஏய், நீ என்ன டபுள் டக்கரா என்ன கேட்டானா?
இது
கோப்பா கோப்பா, நான் உங்க லக்கா வந்திருக்கேன் கோப்பா. எனக்கு தான் தெரியலையா? நடா பாடு.
மேல்டி மேல்டி மேல்டி.
டேய், யார் கூப்பிட்ட?
ஏம்மா அடு
யார் கூப்பிட்ட? எதுக்கு கூப்பிட்ட? ஏன்டா கூப்பிட்ட?
வந்தீங்களா?
வந்துட்டா நாங்க நல்லா சாப்பிட்டோம்.
நல்லா சாப்பிட்டீங்களா? போய் கொட்டாவில தூங்குங்க.
ஓடி வாங்க.
வாங்குறீங்க. உங்களை எது கூப்பிட்டேன்?
யார் கூப்பிட்ட?
இங்க அனுதினமும் நடக்க வேண்டியது நாட்டியம்.
நாட்டியம்.
உங்க நாட்டியம் சிறப்பா இருக்கணும்.
அப்படியா?
முதல்ல காட்டுறது யாரு?
நான் தான் கே.
நீ காட்ட போற.
ஆமா,
அவ காட்டுவா, அவ காட்டுவா.
எம்மா நீ காட்ட காட்ட அப்படியே மொத்த பேருக்கு ஒழுகணும்.
காட்டு காட்டு. ஏய், என்னதியா சொல்லி ஊத்துமா?
வாயிலிருந்து சொல்லு. நீ பாட பாட அப்படியே மொத்த பேருக்கு கலப்பிக்கணும்.
பாட பாட. ஏய், உனக்கு பாட வருமா?
ஆ, நீ சத்தா வரும்.
நான் சேர்த்தா உனக்கு பாட வருமா?
ஏம்மா நல்லா சிறப்பா இருக்கட்டும் உன் நாட்டியம்.
ஆ ஸ்டார்ட் பண்ணவா?
ஆடி காட்டுமா.
செவ்வாழி தோட்டத்திலே உன்னால நினைச்சேன். வேலைக்கு
பாடுதையா
அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுக்கு பரவம் இல்லை, முத்த முத்த பார்க்கையிலே
பலே, பலே.
துடிக்குது மனதினிலே செவ்வரளி தோட்டத்திலே ஒன்னு நினைச்சேன், துடிக்குது பாடுதையா இந்த மனசு.
ஓட்டுகிற அருவி குளிக்கிற பீவிகாரி, ஓட்டுகிற அருவியிலே குளிக்கிற பீவிகாரி, ஒன்றுட விடு இணையமில்லை, பசிக்குது மனதிலே, உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை, என்ன
வாடா, நாங்க வாங்கி வச்சுக்கிறோம்.
என்னமோ சொல்ல நினைச்சேன், உன்னை தொட்டதும் சொல்ல மறந்தேன். ஆசையா சொல்லாத்திலும் எல்லாத்தையும்
செவரளி தோட்டத்தில் உன்னை நினைத்தேன், தேடிக்கிட்டு பாடுதையா என்ன மனசு.
உன்னை கூட உணவு இருந்தா நந்தி போல சுகம் இருக்கும்.
மூட்டை வீங்கத்தான்
உன்னை கூட உணவு இருந்தா நந்தி போல் சுகம் இருக்கும்.
பாரு தேடா முண்டா,
நந்தி கூட சுகம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்ல, உத்தரவு தேவையில்லை.
பாரு தேடா முண்டா.
என்னையா என்னமோ சொல்ல நினைச்சேன், உன்னை தொட்டதோ சொல்ல மறந்து. ஆசையா சொல்லாத்திலும் எல்லாத்திலும் நீதானே.
செவரளி தோட்டத்திலே உன்னை நினைத்தேன், தேடிக்கிட்டு பாடுதையா என்ன மனசு.
ஏய், எப்படி நிர்வாணம் பண்ண?
ஏய், அட சரியான சொல்லுடி அவன்.
ஏய், இது என்ன இது?
அப்பா பாப்பா, இன்னும் கொஞ்ச நேரம் ஆட்டம் நல்லா தான் ஆட்டுற.
மரியாதை கட்டுக்கோ. ஏய், எனக்கு அந்த பழக்கமே கிடையாது.
நத்தான் போய்தான் நல்லா தான் ஆட்டுறான்.
ஏய், யாரு சொன்னது?
தான் எனக்கு தான் ஆட்ட மாட்டான்.
மரியாதை கட்டுக்கோ என்ன சொன்ன?
சரியா முண்டா ஆட்டி வாட்டியா.
ஏய், எனக்கு அந்த பழக்கமே கிடையாதுடா. ஏய், பல்லாண்டு, இது என்ன இது?
இதான் பண்ருட்டி பலாப்பழம்,
ஏய், என்ன பழ?
வேறு பலா நீ பார்க்காத வேறு.
வேற எங்க இருக்கு? டேய்,
எனக்கு தெரியாது எப்பா.
அவ வேற எங்க இருக்கு தெரியாது.
அவு அவு
இவங்க கூட நம்பிடலாம். தெரியாது தெரியாதுன்னு மாட்டினா பாரு வெள்ளி கலர் செயின்.
நானு
அப்பவே தெரிஞ்சுக்கிறோம் உட்காந்து
ஏய், என்ன ஓட்டை இது?
என்ன ஓட்டுன்னு கேக்குறேன்.
ஆமா,
உள்ள இருக்கிற பலா சோழிய சாப்பிட்டு
சாப்பிட பல்லாண்டு.
வந்து ஓட்டு போட்டு போய்க்குது.
ஏய், என்ன ஓட்டியா?
அம்மா இளவரசி இல்ல இல்லையா?
ஆ, இளவரசர்.
இளவரசர் வந்திருக்கிறார்.
ஆமா, உண்மைதான்.
விழா கோலமாக இருக்கிறது. அதை பார்த்தாயா?
யார் அவரு?
எல்லக்கல்லு மலை நாய் உட்காந்துக்கிறது.
ஏய்,
எஜமான் அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ,
பாத்தியா? தண்டல் அடித்த
ஏ
அம்மா, அடுத்தது யார் காட்டுறது?
அடுத்தது என்னுடைய தானேடா.
உன் நாட்டியமாமா, உன் நாட்டியம் சிறப்பா இருக்கட்டும்.
ஆ ஆ, எப்படி தெரியுமா?
ஆடி காட்டுமா.
ஆ ஆ
கண்ண தசக்காரே பெற சொல்லி உத்தி கொடி கண்ண கொடி மச்சான போல் பாட
பாட போறண்டா.
கண்ணாடி கோப்பையிலே கண்ண மூடி நீ செல்லடா, ஊருகைய தொட்டு விட்டா ஓடி போகா செல்லடா.
போதை என்பது ஒரு பாம்பு விஷந்தா, சேர்ந்து குடிச்சா அது தோச விஷந்தா. கண்ணதாசக்கார கூடி பெற சொல்லி உந்தி கூடி உன்னை குடி மச்சான போல் பாட போறண்டா. ஆ
அண்ணனும் தம்பியும் எல்லோரும் வந்தாரப்பா முத்துக்கார். அண்ணனும் தம்பியும் எல்லோரும் இங்கே வந்தாரப்பா முத்துக்கார். ஓவரா ஆட்டம் போட்டார் எங்களுக்கு தண்ணீரா ரெண்டமில்லே, எங்களுக்கு தண்ணீரா ரெண்டமில்லே, எங்களுக்கு சாதி மாதோ ரெண்டு இல்லை. கடமத்தி ஆசை கட்டி அவுத்து போட்டு தாலியை பாரு.
தசக்கார கூடி பெற சொல்லி உந்தி கூடி உன்னை குடி மச்சான போல் பாட போறண்டா. ஆ
யோ வாயா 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 வாயா.
அம்மா, எனக்கு எனக்கு தான் வாய், வேற யாருக்கும் வாய் இல்லையா?
என்னது அடுத்த நாட்டி பெண்ணே நான் தான் ஐயா.
அடுத்த நாட்டு யாருது? உன் நாட்டியம் தானா?
ஆமா ஆமா, நான் ஆடி காட்டவா இல்ல?
உன் நாட்டியம் சிறப்பா இருக்கட்டும். நீ ஆடி மட்டும் காட்டினா போதும். உன் நாட்டியம் சிறப்பா இருக்கட்டும்.
அப்படியா?
ஆடி காட்டுமா?
யோ, நாட்டு சிறப்பா இருந்தா சன்மானம் கொடுப்பது யாரு?
ஓ நான் தான்மா.
நீ கொடுப்ப.
ஏய், அவர் கையில அவர் கையில இருந்து வாங்கி நான் தான் கொடுப்பேன்.
அப்ப மன்னரு? ஓ அப்படியா?
ஆமாம்மா. ஏய் ஏய், இருக்கட்டும்மா.
நாட்டு சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் நீ ஓரமா இரு. ஏய், ஒரு புறமா இரு.
ஒரு பக்கமா இரு.
ஆமா, நவராத்திரி சுபராத்திரி நவராத்திரி சுபராத்திரி, மலைமகளும் ஒளிர வைக்கும் ராத்திரி, மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி.
ஏய்,
நவராத்திரி சுபராத்திரி நவராத்திரி சுபராத்திரி.
சிவராத்திரி சிவராத்திரி மலைமகளும் மலைமகளும் பயிர் வைக்கும் ராத்திரி. மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி நவராத்திரி சுபராத்திரி
நெஞ்சு கற்பனையில் கூறுவதும் ராத்திரி. நெஞ்சு கற்பனையில் கூறுவதும் ராத்திரி. கலைஞரெல்லாம் வரகத்திலே சேருவதும் ராத்திரி. பலே பலே பலே. கலைஞரெல்லாம் வரகத்திலே சேருவதும் ராத்திரி. நான் முடிந்து தொடர்ந்து வரும் நடுராத்திரி. ஆனால் மங்கை என்னும் மனதிலே மகிழ வைக்கும்
நவராத்திரி சுபராத்திரி நவராத்திரி சுபராத்திரி.
கமல்லா மனிதரெல்லாம் தூங்க வைக்கும் ராத்திரி. கமல்லா மனிதரெல்லாம் தூங்க வைக்கும் ராத்திரி. சுழன்று வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. சுழன்று வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. காலையத்து ஓரிரவு சிவராத்திரி. ஆனால் கண்ணியத்தில் ஒன்பது நாள் நவராத்திரி சிவராத்திரி.
பலே பலே பலே
ஐயா
அன்பு என்ன விடாமல் இன்று நாட்டிய நிகழ்ச்சி சிறப்பாகவே அமைந்துவிட்டது. மகனே, பார்த்ததியா?
அப்பா, நாட்டியம் சிறப்பாகவே இருந்தது அப்பா.
உடைய வரவேற்பு நம்முடைய நாட்டில் கோலாகலமாக நடந்துவிட்டது.
மிக்க மகிழ்ச்சி அப்பா.
மகனே, எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
அப்பா, எதற்காக, என்ன காரணம்?
எனக்கோ வயதாகி கொண்டே செல்கிறது.
உண்மைதான்.
எனக்கு பிறகு இந்த நாட்டிற்கு மன்னனாக முடிசூட்டி நீ ஆட்சி செய்ய வேண்டும்.
என் நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக் கொள்ள வேண்டுமா? என்ன வார்த்தை உரைத்து விட்டதப்பா. நானும் சின்ன சிறியவன், ஏதோ மரியாதவன் அப்பா.
ஓ,
அதனால் நாடு நாடாக சுற்றி பார்க்க வேண்டும். அந்நாட்டு மன்னர்கள் எல்லாம் எப்படி அரசாட்சி செய்கின்றார்கள் பார்க்க வேண்டும். அதை பார்த்து வந்துவிட்டு இந்நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்பா.
அப்படியா மகனே?
உண்மைதான் அப்பா.
இதைத்தான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன். நாட்டை சுற்றி வலம் வந்ததும் இந்த நாட்டின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டதும் ஒரு அழகான பெண்ணை பார்த்து உனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும். அந்த மனக்கோலத்தை நான் கண்டு ரசிக்க வேண்டும்.
அப்படியாப்பா, மிக்க மகிழ்ச்சி அப்பா.
சென்று வெற்றியோடு வா.
ஆகட்டும்பா.
புறப்படு.
அக்கா போயிட்டு போயிட்டு வரேன்.
டேய், பார்த்தலையாடா, மகன் என்றால் என்னுடைய மகனைத்தான் சொல்ல வேண்டும்.
ஐயா. ஆமா.
தாயின் சிறந்தது ஒரு கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற தாரக மந்திரத்தை கற்றுணர்ந்தவனுடைய மகன்.
ஏய் மந்திரம். ஆமாங்க. ஏய் ஆமாங்க.
இருந்தாலும் அமைதி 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 சலன்.
சைலண்ட். பேசாத பேசாத.
இந்த நாட்டின் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள போகின்றார்.
ஆமாங்க.
அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று அரசாங்கம் நோக்கி அழைத்து அவருடைய ஜாதகம் செய்து பார்க்க வேண்டும்.
ஏய் ஆமா.
எப்பொழுது நாடு நாடாக சுற்றி பார்க்க வேண்டும். அந்நாட்டு மன்னர்கள் எல்லாம் எப்படி அரசாட்சி செய்கின்றார்கள் என்று பார்க்க வேண்டும். புறப்படலாம் இப்பொழுது. நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? மனிதன் என்ற போர்வையில் மிருகவாழும் நாட்டிலே உண்மை தன்னை ஊமையாக்கி எழுதி வைத்தார் ஏட்டிலே, எழுதி வைத்தார் ஏட்டிலே. வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. தர்மதாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனிய வைப்பதா?
வைப்பதா
தலைகுனிய வைப்பதா? தோட்டம் காக்க போன வேலை பயிரை மேய்வதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? தோட்டம் காக்க போன வேலை பயிரை மேய்வதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். உன்னை எல்லாம் புலிதான் என்று போக போக காட்டுகிறேன், நான் போக போக காட்டுகிறேன்.
ஆஹா. இந்த நாட்டை சுற்றி பார்த்து விட்டு புறப்படலாம். அடுத்த நாட்டை சுற்றி பார்த்து விட்டு பிறகு தந்தையை போய் பார்க்கலாம். அப்பா.
வயிற்று வலிக்குதோ வாந்தி வருகுதோ என்ன செய்வதோ தெரியல. ஆ வயிற்று வலிக்குதோ வயிற்று வலிக்குதோ வாந்தி வருவதோ என்ன செய்வதோ தெரியல. லோகம் போறது புரியல. ஆத்துல மாமி என்ன கேப்பா என்ன செய்வதோ தெரியல. லோகம் போறது புரியல. ஆத்துல மாமி என்ன கேப்பா என்ன செய்வதோ என்ன லோகம் போறது புரியல. வயிற்று வலிக்குதோ வாந்தி வருவதோ. ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா, நடி அப்படி பாக்குற? நோக்கு யாருன்னு தெரியலையோ? நன்ன தெரியலையோ? நான் தான் நரச மயிறு.
ஏய் நரசிங்க ஐயர்.
ஆ நோக்குது நாக்கு தள்ளுது. நரசிங்க ஐயங்கார் நல்லா பேஷா இருக்கிறீங்களா? நன்னா தலையாட்டுறியே. ஆத்துல கருவாட்டு கோயம்பா நன்னா மூக்கு பிடிக்க சாப்பிட்டியா? மானா எனக்கு புலால் புசிக்காது, நன்னா பிடிக்காது. ஆனா ஊர்ல கோழிக்கறி இல்லைன்னா சண்டை போடுவேன். இல்ல இல்ல மஞ்சாத்தூள் போட்டா கவுச்சு போயிருது இல்ல, அப்ப சாப்பிட்டா என்ன? நன்னா இருக்கிறீங்களா? நன்னா இருக்கிற உனக்கு திதி கொடுத்துட்றேன்டா, அதுக்குத்தான் சுத்தின்டே இருக்கிறேன் நான்.
ஐயரே
அடங்கோத்தால திருவண்ணாமலை கோபுரம் முட்டா
அவ்வளவு பெரிய கோபுரம் விடாதீங்க. வந்தாச்சு மேல கோபுரம் விடு, சின்னதாக்குது, முட்டி கிடக்கட்டும்.
என்னடா வடம்பி நல்லா விரிக்கிறியா?
ஐயரே நல்லா இருக்கிறியா?
உன் பொண்டாட்டி நல்லா விரிக்குதா?
பொண்டாட்டி நல்லா இருக்குதா?
ஆத்துல எல்லாம் சௌக்கியமா இருக்கிறாளா?
ஆ எல்லாம் சௌக்கியம்.
அடம்பி, ஆனா இந்த லோகம் அழிய போகுது. ஆண்டா, இந்த லோகம் அழிய போகுது.
அப்படியா? ஏன் ஐயரே?
இந்த உன் பையன் நல்லா வாயில வச்சுட்டு சப்பிண்டே இருக்கிறானாமே.
இல்ல அதே வேலை தாங்க.
உலகம் ஃபுல்லா அதான் வேலையே.
ஐயரே
அதனாலேயே இந்த லோகம் அடிய போக்குறா.
ஐயரே நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறேன்டா.
வீட்டுல மாமி
ஆத்துல மாமியான்னு கேக்குற?
இல்ல?
ஆத்துல ஒரு வாரமா மாமிக்கு உடம்பு நல்லா இல்லை. கிரைண்டர் ஆடுதோ இல்லையோ அவ ஓடி ஆடி வேலை செய்வா.
ஆமா.
இப்ப அவ உட்காந்து கிடக்குறா, கிரைண்டர் மட்டும் ஆடி கிடக்குது.
ஆனா ஐயரே மாமி கையால அந்த ஓட்டோட ஒண்ணு போ சுட்டு தருவாங்க பாரு, பொசு பொசுன்னு. அது அவ்வளவு அருமையா இருக்கும்.
அட ஓட்ட வடியாடா பொசு பொசுன்னு இருக்கும். இவன் எதை சாப்பிட்டு ஓட்ட வடன்றான் இவன்.
மெதுவாட மெதுவாட.
வர்றா ஒத்த வடை சாப்பிட்டியே, எட்டிக்கோடா எட்டிக்கோ எட்டிக்கோடா.
ஆமா. எட்டு இல்லப்பா.
பிராணத்தை வாங்குறேன்.
ஏன் ஐயரே?
உன் வாயில தர்ம போட்டு கொளுத்தோம், உம்மால சாரப்பாம்பு விளக்கோ.
ஏன் ஐயரே? வாடா, நல்ல பாம்பு விடு, வெளுத்து கிடக்கட்டும்.
ஐயோ நல்ல பாம்பு படம் எடுக்கண்டா.
ஆ இல்ல மண்வெளி பாம்பு விடு.
இங்க வட அம்பி, பணம் வாங்கி சம்பாதிக்கலாம்னு பாக்குறியோ?
ஐயரே ஆ
ஆத்துல மாமி நேத்து சாம்பார் வச்சா பாரு, நன்னா பே.
ஆமா. என்ன ஐயரே?
ஐயருக்கு ஜலக்கிற தோஷம், பொடி டப்பா விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆ
அதனால மூக்கு பிராணது.
ஜலதோஷம்.
அதனால பருப்பு சாம்பார் வச்சா.
ஏ ஏ ஆ
ஒரு கும்பாபிஷேகத்துக்கு போய் வந்தேன்.
ஏ ஏ
கும்பாபிஷேகத்துக்கு மூணு லிட்டரு நெய் எழுதின, ஒரு லிட்டர் தான் ஏக குண்டத்துல ஊத்தினேன்.
ஏ மீதி
மாமிய ஓம குண்டத்துக்கு தூக்கி வந்துட்டேன். என்ன பண்றது, பிராணத்தை புடுங்குறானே, விலைவாசி தான் ஏறி போச்சு.
ஆமா ஆ ஏறி போச்சு.
கொரோனா வந்தாதோ வந்தது, நம்ம பிராணத்தை வாங்குதோ.
ஆ ஆமா.
அதனால அந்த ஒரு லிட்டர் நெய்யை அப்படியே ஊத்திருவா சாம்பாரில், மொச்சக்கட்டை சாம்பார்.
ஆ ஆ ஆ ஆ
அதை சாப்பிட்டதுல இருந்து ரெண்டு நாளா வயிறு கட்டா முட்டான் கட்டா முட்டான்.
யோ ஐயா,
வாயு பகவான் நிக்க மாட்டான். இந்த வாயு பகவான் இருக்கானே,
என்ன ஐரா என்ன ஐரா
ஹோட்டல் சாப்பாடுறா
இருக்கட்டா.
ஐயரு.
ஆனா மாமி அந்த தோசை ஒண்ணு சுட்டு போடுவாங்களே.
ஏய் நீ சாப்பிட்ட?
ஆ ஆமா.
மாமி தோசை சாப்பிட்ட? என்னடா ஒரு வாரமா உடம்பு சரியில்லை, எனக்கே தோசையை காட்டலாவோ?
ஆ
உனக்கு காட்டியிருக்கிறானா?
ஆனா அந்த சட்டில சுட்டு போட்டாங்களே.
சட்டிலையாடா டே தோசையை சுடுவா. ஆப்ப சட்டியா?
ஆ ஆப்ப சட்டி அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆப்ப சட்டி.
மாமி கல்யாண பூசணிக்காய் செஞ்சு கொடுத்தாங்க, சாப்பிட்டியா?
ஏ பச்சடி வச்சிருந்தாலே.
ஆ ஆ
ஏ அம்பி நன்னா பேச
ஐரே ஐரே
நன்னா பேச இருந்தது அம்பி.
அதான் ஏன்னா மாமி என்னன்னு தான் கேட்டாங்க. நான் எங்கெங்கயோ போய் தன்னு கல்யாண பூசணிக்காக கிடைக்கல கிடைக்கல.
போலுவ சந்தையில தண்ணியோ கிடைக்கல, கலச பாக்கோ நோக்கம் எங்கேயும் கிடைக்கல.
ஆமா, அங்கேயும் கிடைக்கல கிடைக்கல.
ஆனா மாமி செஞ்சு வச்சிருந்தாலே பேச இருந்ததுடா.
ஆ எங்க எங்கெங்கயோ தேடி பார்த்தும் கிடைக்கல.
எங்கிருந்து வாங்கியிருந்த? கிடைக்கல.
என்ன இது மாமி கல்யாண பூசணிக்காய் கேட்டாங்களே கிடைக்கலன்னு பாத்துக்கினே வந்தா ஒரு வீட்டாண்டா அப்பதான் வீடு குடும்பம் போய்க்கிறாங்க. கல்யாண பூசணிக்காய் சுத்தி உடச்சு வச்சிருந்தாங்க. எத்த அந்த கொடுத்தேன்.
அட பிராணத்தை வாங்கும். கண் திசைக்கு ஓட்டு பெற்று இந்த கல்யாண பூசணிக்காவா சாப்பிட்டேன். பின்ன ரெண்டு வெயிடி, பின்ன ரெண்டு வெயிடி, அதனால தானே பின்னாடி புடிங்கன்னு இருக்குது எனக்கு.
அதுவும் எப்படி ஏத்துமானா, கையில மீன் பை வாங்கி மீன் வச்சுக்கின்னு பையில அது கல்யாண பூசணிக்கு ஏத்துமான.
நீ மீன் வாங்குனத யாருன்னா பார்த்தாங்களோ?
இல்ல.
யார்? ஒரு ஆள் போதுண்டி, என் பிராணத்தை வாங்கோ, ஒரு ஆள் போதும். யாருன்னா கேட்டா அது மீனுன்னு சொல்லாதே, நீர் வாழைன்னு சொல்லு.
ஆ ஆ ஆ நீர் வாழியா?
நீர் வாழை. ம் சரி, மன்னர் இருக்கிறாரா?
ஆ ஆமா.
எதற்காக என்ன கூப்பிட்டாரா?
அவங்க குழந்தைக்கு நல்ல நேரம் பார்க்கணும்.
சுவாமி வாருங்கள் சுவாமி, வாருங்கள் சுவாமி, வாருங்கள் சுவாமி. இவ்வளவு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
அடாடாடாடாடாடா, நல்லா இருக்கிறியா தம்பி?
அவர்கள் சுவாமி, அவர்கள் சுவாமி, நல்லா இருக்க சுவாமி,
நல்லா இருக்கிறியா? எண்பத்தி மூணு ராத்திரியா நல்லா சாப்பாடு தான் உங்களுக்கு.
எந்த குறையும் கிடையாது. அந்த கலைவாணி புண்ணியத்துல
வீட்டுல சாப்பிடல, ஊரு சாப்பாடு தான் ஒத்துக்குது உங்களுக்கு.
சாப்பாடு குறையே கிடையாது. நான் வீட்டுக்கே போறது கிடையாது, அந்த ஊர்லயே தங்கிருந்து.
ஏன்டா புளியா மரத்துல படுத்துக்கிற சொல்ல?
வாருங்கள் சுவாமி, அவர்கள் சுவாமி.
ஏண்டா மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ஷூ அதே தான் போட்டுக்கிறான்.
இல்லடா,
கம்பெனி ஒன்னா கூட நீ வாங்க மாட்டடா. உட்காரலாமா?
ஆ உக்கார ஐயா.
நல்லா இருக்கிறேன்டா. எவனோ எனக்கு செஞ்சு வச்சுக்கிறான் அதுல. ஐயோ ராகு,
சாமி சாமி, நாங்களும் தான் வருஷம் ஃபுல்லா ஊர்ல சாப்பிட்றோம். எங்களுக்கு உடம்பு ஏற மாறுது, உங்களுக்கு மட்டும் நான் இப்படி ஏறுது.
ஏண்டா வாங்குற சாப்பாட்டு கள்ளங்கப்படம் இல்லாத மனசுடா. வாங்குற பைசாவை வயிற்றுக்கு போடணும், எடுத்து போய் ஒயின் ஷாப்பில் வைக்க கூடாது, புரியுதோ?
ஊர்ல போடுற சாப்பாடு உங்களுக்கு மட்டும்தான் உதவுது சாமி.
ஏன்னா நான் ஒரு ஆளு தான் சாப்பிட்றேன், இவன் பதினாலு பேரும் வாரி வாரி பின்னாடி கடைசிடுறானுங்க. தம்பி வட தம்பி, நல்லா இருக்கிறீங்களா?
சுவாமி வாருங்கள் சுவாமி, சொல்லுங்க சுவாமி. எந்த குறையும் கிடையாது, சௌக்கியமா இருக்கேன். கலைவாணி புண்ணியத்திலே உன் புண்ணியத்திலே சௌக்கியமா இருக்கிறேன்.
ஏண்டா நம்ம புண்ணியம் ஆண்டவன் கடா சூத்துல.
ஏய் கடாச்சம்.
ஆய் கடாச்சம்.
நான் ஐயரா நீ ஐயரா நோக்கு தெரியாதா?
ஐயோ.
ஐயா ஐயா உக்கார ஐயா உக்கார ஐயா.
உட்கார உட்கார.
கோவம் வருது அடிக்கடிக்கு.